இன்னைக்கு நம்ம அண்ணன் பூமிநாதன் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி செயல்படணும் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறவர் தான் நம்மளுடைய பூமி அண்ணன். நான் இது முகஸ்துதிக்காண்டி சொல்றவன் கிடையாது, முகஸ்துதிக்காண்டி சொல்றவன் கிடையாது. நான் ஏர்போர்ட்ல பல திமுக அமைச்சர்களை சந்திச்சிருக்கிறேன், நான் திமுக எம்எல்ஏக்களை சந்திச்சிருக்கிறேன், மற்ற இயக்கத்தை சார்ந்த அவங்க MLA சட்டமன்ற உறுப்பினர் சந்தி பல பேர் எங்கிட்ட சொல்றது, உங்களோட MLA மதுரை MLA வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப சங்கடமா இருக்கு, எல்லாத்தையும் பண்ணிடுறாரு, எல்லாம் பண்ற, எங்களுக்கு எல்லாம் கம்பேர் பண்றாங்க எங்க தொகுதியில. அவர் அப்படி பண்றாரு, பூமி என்ன இப்படி பண்றாரு, அப்படி பண்றாரு, நீங்க ஏமாத்துற ஏன்னு சொல்லிட்டு மக்கள் கேட்கறாங்க எங்களை. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே அவரும் பதிவு பண்றாரு, என்னென்ன செய்யறாரோ அவர் எல்லாம் பதிவு பண்றாரு, இணையத்துல வருது, செய்திகள் வருது. அப்படி அவர் சிறப்பா செயல்படும் போது அவருக்கு பெருமை, அவரால கட்சிக்கு பெருமை, அவரால கட்சி தலைவருக்கு பெருமை. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாரு. அவர் வெற்றி ஒண்ணு சாதாரண வெற்றி கிடையாது. அவ்வளவு கஷ்டப்பட்டு பொறு அவ்வளவு கஷ்டப்பட்டார் அந்த வெற்றிக்கு. ஆனா அந்த வெற்றியை தக்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சாலும் அவருக்கு நைட்டு படுக்கும்போது பதினோரு மணி பன்னெண்டு மணி. ஆனா அவ்வளவு உழைப்பு. நான் அதெல்லாம் நான் பாக்குறேன். நான் இதுதான் இந்த மாதிரி நபர்கள் தான் அவங்களுக்கும் சரி கட்சிக்கும் சரி ஒரு பெருமை சேர்க்கிறதா நான் பாக்குறேன்.